வணக்கம் நண்பர்களே, பணத்தில் ட்ரிப் பிளானருடைய மே மாதம் போகக்கூடிய 11ஆம் தேதி 12ஆம் தேதி மூனார் கொழுக்குமலை காந்தளூர் ட்ரிப் பிளானை பற்றி நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை, இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா எங்களுடைய அடுத்தடுத்த தொடர்ந்து பயணத்திட்டங்கள் எல்லாமே இந்த சேனல் வழியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த ட்ரிப் உங்களுக்கு செட் ஆகுதோ அதில் நீங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, இந்த ட்ரிப்பை பற்றி நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு குரூப் டூர். நாங்கள் இந்த குரூப் டூர் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்காக பண்ணுறோம். இந்த குரூப் டூரோட நோக்கம் என்ன அப்படின்னா, வெவ்வேறு ஊர்லேருந்து வரக்கூடிய வெவ்வேறு நபர்களை சேர்ந்து இணைக்கிறது எங்களோட நோக்கம். அதாவது நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி கூட நீங்கள் சேர்ந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், நிறைய உங்களுக்கு சிரமம் இருக்குது, எங்கே இது பண்ணணும், எப்படி போகணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் நாங்கள் ரெகுலராக நாங்கள் அந்த ட்ரிப் எங்களுக்கு பண்ணுறதுனால அந்த ஊரில் என்ன மாதிரியான கிளைமேட் இருக்குது, எங்கே இதாக இருக்கும், டிராஃபிக் ஆகும், எங்கே என்ன விஷயம் இருக்கும், எந்த இடத்த பார்க்கலாம், எந்த இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் பார்த்துக்குவோம். நீங்கள் ட்ரிப் வந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே நாங்கள் பார்த்துக்குவோம். உங்களுக்கு இது ஹோட்டலில் நிறுத்துறதா இருக்கட்டும், நாங்கள் வந்து டென்ட் அலாட் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், உங்களுக்கு ஃபுட்டு, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்குவோம். ஸோ அதை நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு அது சரியான நேர ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா போதும். இதுதான் மிக முக்கியமான விஷயம். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி கூட போகும்போது சில விஷயத்தை உங்களால் ஒரு ப்ரைவசிக்காக நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் டிஜெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு ஜாலியான விஷயம். அதெல்லாம் செம்மையாக தன்னை மறந்து என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் எங்கள் கூட இருக்கும். ஸோ ஒரு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க ஒவ்வொரு ஊர்லேருந்து. இப்போ நம்ம ட்ரிப் போடும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேருந்தே வராங்க. மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், இந்த பக்கம் இந்த மதுரை, இந்தாண்ட பொள்ளாச்சி, இந்தாண்ட திருப்பூர், திருநெல்வேலி, இப்படி எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க. கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், இப்படி எல்லா ஊரும் வராங்க. ஸோ அதனால் எல்லா ஊர்லேருந்து புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு நிறைய இது கிடைக்கும், நிறைய உறவுகள் கிடைப்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நான் இந்த ட்ரிப் நாங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்று சென்னையிலையும் பிக்கப் பண்ணுறோம், இன்னொன்று சேலத்துலேருந்து பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து சென்னை பிக்கப் பற்றி சொல்லிடுறேங்க. சென்னையில் வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நம்ம பிக்கப் பண்ணிக்கிறோங்க. நாங்கள் கோயம்பேட்டில் எந்த லொக்கேஷனில் பிக்கப் பண்ணுறோம், எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சென்னை நபர்களுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். சென்னை நபர்களுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 5850. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா Chennai to Chennai pickup drop, 2 times food கொடுத்துருவோம். அது போக அங்கே தங்குறதுக்கு டென்ட் ஸ்டே கொடுத்துருவோம். அப்புறம் நைட்டு கேம்ப் ஃபயரு, ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறது, டிஜே, அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா மூணாரில் இருக்கக்கூடிய அப்படியே போகிற வழியில் இருக்கக்கூடிய சைட் சீன் பார்க்குறது, ஏர்லி மார்னிங் கொழுக்குமலையில் சன்ரைஸ் பார்க்குறது, அதுக்கப்புறம் காந்தலூரில் ஜீப் சவாரி எல்லாமே இந்த பேக்கேஜ் இன்க்ளூடாக வந்துடும். இதே தான் சேலம் நபர்களுக்கும். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் சென்னையில் கிளம்பும்போது மட்டும் வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு, அதாவது 10ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு சென்னையில் நம்ம பிக்கப் பண்ணோம் அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருச்சி வழியாக வந்து திண்டுக்கல்ல மார்னிங் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறுத்திடுவோம். பிரேக்ஃபாஸ்ட்டு நிறுத்துகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துக்குவோம். அதாவது நாங்கள் சேலத்துலேருந்து வர வண்டியும் சென்னையிலேருந்து வர வண்டியும் ரெண்டும் ஒன்றா தான் போகும். அங்கேருந்து அப்படியே கிளம்பி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்குமலை ரீச் ஆகிறதுக்கு மதியம் ஆகிறோம். மதியம் வரைக்கும் ட்ராவல்லையே போகுது அப்படின்னு யோசிக்காதீங்க. அந்த ஹில் ஸ்டேஷனில் அவ்வளோதான், அந்த வண்டி அவ்வளோ தூரம் தான் பண்ண முடியும். இதில் இடையில நாங்கள் 2 இடத்துல வந்து டீ காஃபிக்கு நிறுத்துவோம், ரெஸ்ட் ரூமுக்கு இதுக்கெல்லாமே நிறுத்துவோம். சென்னையிலேருந்து வர நபர்களுக்கும் நம்ம மார்னிங் வந்து இடையில வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வந்து சில இடத்துலலாம் நம்ம நிறுத்துவோம். வர இடத்துலலாம் அங்கங்கே டீ நிறுத்தி தான் வருவோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் பற்றி சொல்லிடுறேன். சேலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் 3850 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். சேலத்தில் இருக்கிற நபர்களுக்கும் அதே சேம் கண்டிஷன்ஸ் தான். 2 times food, Salem to Salem pickup drop, camp fire, DJ, tent stay இது எல்லாமே அதில் இன்க்ளூடடாக வந்துடும். சேலத்தில் அதிகாலை 4 மணிக்கு நம்ம சேலத்தில் நியூ பஸ் ஸ்டாண்டில் நம்ம பிக்கப் பண்ணிக்கிறோம். நீங்கள் மற்ற ஊர்க்கார் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, இந்த பக்கம் ஓசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட சேலத்திலே ஜாயின் பண்ணிக்கலாம். நாமக்கல்லாம் போகிற வழியில் நாமக்கல்லில் ஏறிக்கலாம். கரூர் நபர்கள் வந்து கரூரில் ஏறிக்கலாம். மற்ற மதுரையிலேருந்து வரவங்க வந்து திண்டுக்கல்லில் வந்து எங்கள் கூட கலந்துக்கலாம். திருச்சியிலேருந்து வரவங்களும் திண்டுக்கல்லில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். திண்டுக்கல் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் எங்களோட சேலத்தில் அதிகாலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து 4 மணி. கரூரில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்து பார்த்திங்க அப்படி நாங்கள் கரூரில் நாங்கள் எங்கள் வண்டி கிராஸ் ஆகும்போது மணி 6 to 7, 6 to 7. Dindigul வந்து பார்த்திங்கன்னா 8 to 8:30. இங்கே தான் எங்களோட டைமிங்கு. நாங்கள் 8 to 8:30 வந்து திண்டுக்கல் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டு நிறுத்திடுவோம். சென்னையிலேருந்து வர வண்டியும் நிறுத்திடுவோம், அதுலேருந்து வந்துடுவோம். இப்போ சென்னையில் இருக்கிற வந்து திருவள்ளூரில் இருக்கவங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க எல்லாமே எங்கள் கூட சென்னையில் ஜாயின் பண்ணிக்கலாம். வேலூரில் இருக்கவங்க எல்லாமே அந்த வர வழியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அப்படியே 8 மணிக்கு எல்லாருமே அசம்பிள் ஆகி நம்ம திண்டுக்கல்லில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருவோம். அங்கேருந்து நாங்கள் அந்த ஹோட்டலில் நிறுத்துவோம். அந்த ஹோட்டலில் நீங்கள் உங்களுக்கு அது பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் தான். நான் அதை நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம், ஏன்னா அதை நாங்கள் மென்ஷன் பண்ணிடுறோம். திண்டுக்கல்லில் காலையில் நாங்கள் நிறுத்துறது வந்து பார்த்திங்கன்னா பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல். அங்கே நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு என்ன சாப்பிட தோணுதோ அதை சாப்பிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஒன்று. நாங்கள் அங்கேருந்து அப்படியே ஒரு 9:30 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து கிளம்பி நம்ம 11 மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போடிமெட்டில் ஒரு இடத்துல டீக்காக நிறுத்துவோம். ஏன்னா டீக்கு நிறுத்தணுங்கிறத விட எப்போவுமே 2 மணி நேரம் ஒரு இடத்துல வண்டி நிறுத்தி நிறுத்தி போகணும். அப்போ தான் வண்டிக்கும் நல்லது, நமக்கும் ரெஸ்ட் ரூம் போகணும். லேடிஸ் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ரெஸ்ட் ரூம் போகணும். அது இல்லாமல் 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் நிறுத்தி நின்று போனால் தான் வந்து நமக்கும் உடம்பு இதெல்லாம் வலி இல்லாமல் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி தான் போவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து 2 மணி நேரத்தில் ஒரு இடத்துக்கு நிறுத்தி அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்பி மதியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போடிமெட்டு இதெல்லாம் போயிட்டு பூப்பாறை அப்படின்ற ஒரு இடத்துக்கு ரீச் ஆகும்போது மதியம் 2000. அங்கே உங்களுக்கு லஞ்சுக்கு நிறுத்திடுவோம். அதுவும் நீங்கள் ஹோட்டலில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூப்பாறை ஏரியாவில் ஒரு 2-3 ஹோட்டல் இருக்கும். அங்கே நீங்கள் உங்களுக்கு என்ன அதுவும் அது வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ஹோட்டல், நான்வெஜ் ஹோட்டல்லாம் இருக்கும். அங்கே நாங்கள் நிறுத்துவோம். அங்கே நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதுவும் உங்களோட பேக்கேஜில் வராது, அது உங்களோட காஸ்ட்டு. மொத்தம் இந்த சாப்பாடை பொறுத்த வரைக்கும் இந்த 2 நாளில் மொத்தம் 6 வேளை வருது. அதில் நாங்கள் 2 வேளை மட்டும்தான் கொடுக்குறோம். மீதி 4 வேளை நம்ம ஹோட்டலில் நிறுத்துவோம். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்டு நீங்கள் பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், இப்போ நம்ம மதியம் லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே ஆனையிறங்கல் டேம் வியூ பாயிண்ட் 2 வியூ பாயிண்ட் இருக்கும். அதை அப்படியே வரிசையாக பார்த்துட்டு நம்மளுடைய மூணாரில் இருக்கக்கூடிய கொழுக்குமலை கேம்ப் சைட்டுக்கு போனோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், மதியம் ஒரு 2:30 மணி 3 மணிக்குள்ளே கேம்புக்கு ரீச் ஆயிடுவோம். 3, 3:30க்குள்ளே ரீச் ஆயிடுவோம். போன உடனே உங்களுக்கு டென்ட் அலாட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த டென்ட்டு பற்றி சொல்லணும் அப்படின்னா யாரும் பயப்பட தேவையில்ல. டென்ட்டுனா நாங்கள் புதுசாக போட போகிறதில்ல. ஆல்ரெடி ஒரு 200 பேர் 100 பேர் இந்த மாதிரி பெரிய தங்குற அளவுக்கு பெரிய ஒரு வசதியோட டென்ட்லாம் அவங்க ஆல்ரெடி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த டென்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேர் தங்குற மாதிரி டென்ட் இருக்கும், 3 பேர் தங்குற மாதிரி டென்ட் இருக்கும், 4 பேர் தங்குற மாதிரி டென்ட் இருக்கும். இப்போ நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் 3 பேர் வரணும், 3 பேருக்கு ஒரு டென்ட் கொடுத்துருவோம். ஃபேமிலியில் நாங்கள் 4 பேர் இருக்கோம்னா 4 பேருக்கு ஒரு டென்ட் கொடுத்துருவோம். இந்த சிங்கிள் பர்சனுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, சிங்கிள் பர்சனுக்கு கண்டிப்பாக 2 பேர்த்தோட நாங்கள் கம்பைன் பண்ணி தான் டென்ட்டு கொடுப்போம். அதை நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். சிங்கிள் பர்சனுக்கு நாங்கள் தனியாக தரமாட்டோம், அதை நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். ஸோ இதுதாங்க டென்ட்டில் இருக்கக்கூடிய விஷயம். டென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ஒரு 4 டாய்லெட்டும், ஜென்ஸுக்கு ஒரு 4 டாய்லெட்டும், காமன் ரெஸ்ட், அது லேடிஸ்க்கு தனியாக காமன் ரெஸ்ட் ரூம், ஜென்ஸுக்கு தனியாக காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். இது டென்ட்டை பொறுத்தவரைக்கும் இந்த விஷயம் தாங்க. டென்ட்டுக்குள்ளே சார்ஜரு லைட்லாம் இருக்காது. ஆனால் எப்படி டென்ட்டோட அனுபவம் என்ன அப்படின்னா, நீங்கள் காட்டுக்குள்ளே தங்கினா எப்படி இருக்குமோ அந்த அனுபவத்தை கொடுக்குறது தான். சார் ரூம் கிடைக்காதுன்னா கொழுக்குமலை பொறுத்தவரைக்கும் டென்ட்டு ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த டென்ட்டு நீங்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் ரூமில் தங்கியிருப்பீங்க. பட் இந்த டென்ட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தை லேடிஸ்லாம் சேஃப்டினா கண்டிப்பாக சேஃப்டி சார். சேஃப்டிக்கோ ப்ரைவசிக்கோ அதெல்லாம் எந்த இதுவும் இருக்காது. இதில் காட்டு விலங்குலாம் வருமானா அதெல்லாம் வராது சார். ஏன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்போடு தான் அந்த டென்ட் இருக்கும். ரெகுலராக அது டென்ட் நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு போனோடனே உங்களை டென்ட்டு பிரித்து கொடுத்துருவோம். பிரித்து கொடுத்தோன்னே எங்கள் லக்கேஜெலாம் வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு டீ கொடுத்துட்டு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆனீங்க அப்படின்னா நம்ம அங்கே வந்து ஒரு 3, 3:30க்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலைக்கு வந்து சன்செட் பார்க்குறதுக்காக நம்ம ட்ரெக்கிங் போவோம். நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு வந்தோம்னாவே போகிறதுக்கு 3.5 கிலோமீட்டர், வரத்துக்கு 3.5 கிலோமீட்டர், மொத்தம் 7 கிலோமீட்ரு. இது நான் சொல்கிறது அதிகபட்சமாக சொல்கிறது. இது இந்த போயிட்டு வந்து சன்செட் பார்த்து வந்தோம்னாவே அந்த சன்செட்டில் போயிட்டு நம்ம மேலே உட்காந்து கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்து பேசிட்டு சன்செட் பார்த்து அந்த ட்ரெக்கிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டமாலாம் இருக்காதுங்க. நார்மலாக நடந்து போகிற மாதிரி தான். இப்போ ட்ரெக்கிங்னா அப்படியே பெரிய ஏற்பாடு அப்படிலாம் இது இல்லைங்க. நார்மலாக நடந்து போய் ஒரு சின்ன ஹில்லு, அந்த சின்ன ஹில்லை ரோடு சுற்றிட்டு மேலே ஏறி அங்கே சன்செட் பார்க்க போகிறோம். அந்த இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரி, அதை முடிச்சுட்டு நம்ம ட்ரெக்கிங் முடிச்சுட்டு வந்தோடனே மணி 6 ஆயிருங்க. மறுபடியும் உங்களுக்கு ஈவினிங் வந்தோடனே டீ கொடுத்துட்டு பிஸ்கட் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்திருந்தோன்னா நமக்கு 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கேம்ப் ஃபயரும் டிஜேவும் ஸ்டார்ட் ஆகும். இந்த டைமில் நீங்கள் டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு நடுவில் நாங்கள் நைட்டு 9 மணிக்கு டின்னர் கொடுத்துருவோம். Chapati, chicken, chicken gravy, white rice இந்த மாதிரியான டின்னர்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது ஒன் ஸ்வீட்டோட நாங்கள் நைட் நம்ம டின்னர் கொடுத்துருவோம். இந்த டின்னர் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 10 மணிக்கு தூங்க போனீங்க அப்படின்னா அதிகாலை 4 மணிக்கு கொழுக்குமலைக்கு சன்ரைஸ் பார்க்குறதுக்கு ஜீப்பில் கூட்டுவோம். 6 பேர்த்துக்கு ஒரு ஜீப்பு பிரித்து நாங்கள் ஏற்றி விட்டுருவோம். ஜீப் வந்து நின்றோம். நீங்கள் காலைல நாங்கள் 4 மணிக்கு எழுப்பி விட்ருவோம். நீங்கள் தயாராகிட்டிங்கன்னா எந்த ஜீப்பில் ஏறுறீங்களோ அதே ஜீப் தான் நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் வர வைக்கலாம். 6-6 பேர்த்துக்கு ஒரு ஜீப்பை ஏற்றி அந்த ஜீப் டிரைவரே உங்களுக்கு அந்த சன்ரைஸ் பார்க்குறது எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வந்து உங்களை விட்டுருவார். நம்ம கேம்பில் கூட்டு வந்து விட்டுருவார்.
திரும்ப நம்ம வரும்போது மணி 8, 8:30 ஆயிருங்க. நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு எல்லாம் தயாரானீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவோம். இந்த நைட்டு கொடுக்குற சனிக்கிழமை நைட்டு கொடுக்குற டின்னர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, சப்பாத்தி, சிக்கன் கிரேவிலாம் கொடுக்குறோம். இது நம்ம பேக்கேஜில் வந்துடும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொடுக்கக்கூடிய இட்லி, சட்னி, சாம்பார், வடை இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்மளோட பேக்கேஜ்லேயே வந்துடும். இந்த மொத்தம் 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 2 வேளை ஃபுட்டு சொன்னாங்களா, அந்த 2 வேளை தான் நம்ம கொடுக்குறோம். மீதி நம்ம ஹோட்டல் நிறுத்துவோம். இதை மறுபடியும் நம்ம முடிச்சுட்டு இந்த இதெல்லாம் நம்ம அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு 9:30 10 மணிக்கு அதிகபட்சமாக அங்கேருந்து வெக்கேட் பண்ணி கிளம்போம்னா மூணாறில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு சைட் சீன் மட்டும் தான் பார்க்குறோம். Lockhart tea estate view point, signal point, இந்த 2 இடத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் இறங்கி நின்று நம்ம பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மூணாரை கிராஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மறையூர் போயிடுறோம். மறையூரில் அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு நம்ம அங்கே போய் நம்ம ஹோட்டலில் நிறுத்துவோம். உங்களுக்கு எந்த ஹோட்டலில் பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். மறையூரில் நம்ம வண்டியை நிறுத்திட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீப் தயாராக இருக்கும். 8 பேர்த்துக்கு ஒரு ஜீப்பு, ஒரு ஜீப்பில் நம்ம 8 பேர் ஏற்ற போகிறோம். எண்ணி 8 பேர் 9 பேர் அந்த மாதிரி நம்ம ஏற்றுவோம். அதிகபட்சமாக 8 பேர் ஏற்றுவோம். சில வண்டியில் நம்ம 9 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜீப் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காந்தலூர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு போகும். அடுத்தது வந்து கீழ்காந்தலூர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு போகும். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய சாண்டல்வுட் ஃபாரஸ்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஜாக்ரி ஃபேக்ட்ரி, அங்கே ஃபைனலி முருகமலையில் ஆஃப் ரோடு ஜீப் சவாரி. இந்த 4 பிளேஸையும் அந்த கவர் பண்ணால் அந்த ஜீப்புக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் குளிச்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாவே மணி இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தோம்னாவே மணி 6, 6:30 ஆயிருங்க. மறுபடியும் எல்லோரும் வந்து அசம்பிள் ஆகிட்டு மதியம் 2 மணிக்கு ஆரம்பிச்சோன்னா 6 மணிக்கெலாம் காந்தலூர் வரக்கூடிய 4 பிளேஸும் கவர் பண்ணிடும். மெயினாக அந்த 4 பிளேஸும் அந்த 4 கவர் ஆயிரும். மணி 6, 6:30 ஆயிரும். எல்லாருமே முருகமலையில் ஆஃப் ரோடு ஜீப் சவாரி முடிச்சுட்டு அங்கே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்பணும் அப்படின்னா அங்கேருந்து நம்ம அப்படியே நம்ம கிளம்புறோம் அப்படின்னா ஒரு 7 மணிக்கு பர்ச்சேஸ். அதுக்கப்புறம் அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இது பண்ணுவோம். சில பேர் டீ தூள் வாங்குவாங்க, சில பேர் ஸ்பைசஸ் வாங்குவாங்க. இது மாதிரி அங்கே சாக்லேட்டு, நேந்திர சிப்ஸு இது மாதிரிலாம் வாங்குறவங்களுக்குலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குலாம் நம்ம டைம் கொடுப்போம். அங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்பிட்டு நம்ம அப்படியே வந்து உடுமலைப்பேட்டை வழியாக இறங்கி சென்னை போகிற வண்டி கொஞ்சம் முன்னாடியே அனுப்பிடுவோம். ஏன்னா அங்கே நைட்டு கிளம்புனா தான் ஒரு அவங்க காலையில் நேரமாக கொண்டு போய் சேலத்தில் சென்னையில் ட்ராப் பண்ணணும். ஸோ அந்த சென்னை போகிற வண்டியை முன்னாடியும் மற்ற வண்டி எல்லாமே நம்ம கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன தான் வரும். மற்ற நம்ம எல்லாமே ஒரே டைமில் தான் கிளம்ப போகிறோம். ஸோ உடுமலைப்பேட்டை வழியாக இறங்கி கரூர் திண்டுக்கல் போகிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராபுரத்துலையும், இது போகிறவங்க கோயம்புத்தூர் போகிறவங்க, கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் போகிறவங்க வந்து தாராபுரத்துலேருந்தே கிளம்பிக்கலாம். தாராபுரத்துலேருந்தே பஸ் இருக்குது. தாராபுரம் திருப்பூர் போகிறவங்க எல்லாமே தாராபுரத்துலேருந்தே போய்க்கலாம். ஈரோட்டில் ட்ராப் பண்ணுறவங்களை ஈரோட்டில் பண்ணிடுவோம். அப்படியே சேலத்தில் கொண்டாந்து ட்ராப் பண்ணிடுவோங்க. இது மொத்தம் இதுதான் 2 நாள். இந்த 2 நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து கிளம்புறவங்களுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா 5850 ரூபாயும், சேலத்துலேருந்து கிளம்புறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3850 ரூபாயும் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். இதுக்கு நாங்கள் வந்து அட்வான்ஸாக பார்த்திங்க அப்படின்னா சென்னையிலேருந்து கிளம்புறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 2850 ரூபாய் வந்து நாங்கள் அட்வான்ஸாக வாங்குகிறோம். சேலத்துலேருந்து கிளம்புறவங்களுக்கு வந்து 1850 ரூபாய் நாங்கள் அட்வான்ஸாக வாங்குகிறோம். மீதி சென்னையிலேருந்து 3000 ரூபாய் வந்து நம்ம மீதி ட்ரிப்பு ஏறும்போது வாங்கிக்கிறோம். அதே மாதிரி சேலத்தில் இருக்கிறவங்களுக்கும் நாங்கள் ட்ரிப் ஏறும்போது நம்ம அந்த அமௌண்ட் கலெக்ட் பண்ணிக்கிறோம். இதுதான் எங்களுடைய பேமெண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நீங்கள் ஜிபே பண்ணிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டிங்கனாவே யார் யாரெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள பூரா ஒரு குரூப்பில் எடுத்து ஆட் பண்ணி அவங்கள நாங்கள் வரிசையாக இருக்கிற ஃபாலோ பண்ணிட்டு என்னென்ன எடுத்து வரணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே குரூப்பில் கொடுத்துருவோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும், அந்த தேவையானது என்னென்ன எடுத்துகிட்டு வரணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருவோம். நீங்கள் குரூப் ஃபாலோ பண்ணிட்டா போதும். முக்கியமாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணும். அடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி டூரு. எங்கள் டூரை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் வருவாங்க, ஃபேமிலி வருவாங்க, குழந்தைங்க வருவாங்க, சிங்கிள் பர்சன் வருவாங்க, எல்லோரும் வருவாங்க. ஒரு 50 60 வயசான இருக்கவங்க எல்லாருமே வருவாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஜாலியாக இருக்கணும், யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. இதான் மிக முக்கியமான விஷயம். ஸ்மோக்கிங் இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் நாங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நாங்கள் அதை தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா எங்கள் ட்ரிப்பை பொறுத்தவரைக்கும் யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நாங்கள் எப்போவுமே ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். அந்த ட்ரிப்புங்கிறது ஒரு ஜாலிக்காக வருது, அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இப்போ சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து டிராஃபிக் பொறுத்து முன்ன பின்ன மாறும். எனக்கு வந்து கரெக்டாக 9 மணிக்கு தான் ஹோட்டல் நிறுத்தணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சில நேரம் எங்கள் டிராஃபிக் ஆச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் 9:30க்கு 10 மணிக்கு கூட நம்ம ஹோட்டல் நிறுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குங்கிறத எங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. நாங்கள் இங்கே இந்த ட்ரிப்பில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு டென்ட்டு போடும்போது இப்போ டென்ட்டுக்கு போகிற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா கடை இருக்காது, கடை வந்து அவுட்டரில் தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினா நீங்கள் அதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கணும். அதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், எந்த இதில் பண்ணுறோம் அப்படிங்கிறத. நாங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் வரிசையாக சொல்லிட்டு வருவோம். அதே மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா 2 நாள் நாங்கள் வெவ்வேறு ஊர்லேருந்து வர வெவ்வேறு நபர்கள் வராங்க. அவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எல்லாருமே ஜாலியாக நடத்தணும். அவங்கள 2 நாள் உங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனும் இல்லாமல் உங்களை நாங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ நீங்களும் ஒரு புது இடத்துக்கு வரோம், புது ஒரு சாப்பாடை சாப்பிட போகிறோம், புது நபர்களை பார்க்க போகிறோம், புது அனுபவத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வாங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு உண்மையாலுமே பெஸ்ட்டாக இருக்கும். 2 நாளில் 10 இடம் பார்க்கணும் அப்படிங்கிறதுல எங்களோட நோக்கம் இல்லைங்க. அதோ ஒரு இடத்த போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே கிளம்புங்க கிளம்புங்க வண்டி ஏறுங்க, வண்டி ஏறுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுறதெல்லாம் இல்லை. அந்த இடத்த சூழலை பொறுமையாக நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. நாங்கள் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதுதான் நாங்கள் பண்ணுறோம். ஜாலியாக இருக்கணும், அதுதான் எங்களோட நோக்கம். இதுதான் எங்களுடைய அடிப்படை தாரக மந்திரமாக கூட நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் கூட இந்த ட்ரிப் நீங்கள் கலந்துக்க வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. மேலும் டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் அனுப்புகிறோம். லாஸ்ட் புக்கிங் டேட் பார்த்திங்க அப்படின்னா மே 7ஆம் தேதி. இன்னையிலேருந்து நாங்கள் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 7 நாள் தான் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். 7, 8 அதிகபட்சமாக 8ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்களை கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எங்கள் கூட கலந்துக்கோங்க. இல்லை இது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்ற யாருக்கா தேவைப்படுது அப்படின்னாலும் இதை எங்களுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். என் கூட சேர்ந்து ஒரு புது அனுபவத்தை கற்றுக்க தயாராக இருக்கோங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே.